Hi friends, welcome to Edappadi three sixty. So இன்னைக்கு edappadi tourist places செம்மையான ரெண்டு இடம் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ Poolampatti பற்றி பார்க்கலாம். ஸோ Poolampatti யில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஒரு குட்டி ஆலப்புழா மற்றும் குட்டி கேரளான்னு சொல்லுவாங்க. ஸோ இது எடப்பாடி சிட்டியில் வந்து இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஸோ நம்ம எடப்பாடி சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணீங்கன்னா நம்ம வந்து Poolampatti வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ அந்த Poolampatti யில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஷூட்டிங்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ நினைத்தேன் வந்தாய் படம், பல நடிகர் நடிகைலாம் வந்து இங்கே ஆக்டிங் பண்ணிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போட்டிங் மற்றும் ஃபிஷ் மார்க்கெட்டு எல்லாமே இருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஃபிஷ் மீல்ஸ் வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை உங்களுக்கு வந்து அளவில்லாத சாப்பாடு வந்து கிடைக்கும். ஸோ எடப்பாடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Poolampatti வந்து சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Poolampatti சுற்றுலாத்தலத்தை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இடம் நீங்கள் வந்து பார்க்கணுமா? ஸோ இதுதாங்க நம்ம Purnalli ரெசார்ட்டுங்க. ஸோ நம்ம சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரமும், ஈரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் நம்ம கோனேரிப்பட்டிக்கு அருகில் உள்ள தம்பாக்கோனூர்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசார்ட் இருக்கு. ஸோ இந்த ரெசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல செடிகள் கொடிகளுக்கு நடுவே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ட்ரெடிஷ்னலான ஒரு ஹவுஸ் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணணுமா? சிட்டி லைஃப்ல இருந்து வில்லேஜ் லைஃப்ல வந்து கிராமத்தில் வந்து ஒரு வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் அனுபவிக்கணுமா? கண்டிப்பாக இந்த வந்து புர்னாலி ரெசார்ட்டுக்கு வந்து பாருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மெம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டே பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து நீங்கள் அவைலபிளாக வந்து நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான்வெஜ் வெஜ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதுக்கு தனியாக வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சல் குளம், விளையாட்டு, ஸோ இயற்கையான ஒரு காற்று, ஒரு இயற்கையான இடமா நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு இடம் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.